என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். 15/5/2025 ஒரு முக்கியமான ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். எல்லா வீடியோ நம்ம வீடியோவில் வந்து முக்கியம் தான் யூடியூப் சேனல்ல. அதுல வந்து நகைக்கடன் தள்ளுபடிக்காக உங்களுடைய கமெண்ட்ஸ் என்கிட்ட நான் கேட்டிருந்தேன். உங்க கமெண்ட்ஸை வந்து தமிழ்நாடு அமைச்சரவைக்கு நான் அனுப்ப போறதாவும், உங்களுடைய பரிந்துரையை வந்து நான் வந்து சிபாரிசு பண்ண போறதாவும், அதுக்கான ஆதாரங்களை நான் கொண்டு போய் சேர்ப்பேன். அதுக்கு 3 சவரன் நகைக்கடன் தள்ளுபடி 2026 இருக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு உத்தரவாதத்தை நான் சொல்லியிருந்தேன். அதன் அடிப்படையில வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. அந்த கமெண்ட்ஸ்ல வந்து கிட்டத்தட்ட வந்து 30 பேருக்கு வந்து முக்கியமான கமெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு முக்கியமான சொந்தங்கள் தான். அதுல முக்கியமா வந்து நகைக்கடன் சம்பந்தமா கேள்வி கேட்டிருந்த அத்தனை பேருக்கும் இந்த வீடியோ மூலமா நான் ஆன்சர் பண்ண போறேன். அவங்களுடைய பேரையும் படிக்க போறேன், அவங்களுடைய கேள்விகளையும் சொல்ல போறேன். பார்க்காத நண்பர்கள் யாரு இருந்தாலும் சரி, 15/5/2025 இருக்கக்கூடிய வீடியோ நகைக்கடன் தள்ளுபடிக்கான திட்டத்துல உள்ள வீடியோ போய் பிரிவியோ போய் திரும்பவும் பார்த்துக்கோங்க. தமிழ்நாடு முதலமைச்சருடைய தனி செல்லுக்கு இந்த வீடியோவை நான் ஃபார்வர்டு பண்ண போறேன். அதுக்கு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை இருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, இந்த லிஸ்ட்டை படிக்கணும்னு சொன்னாங்க ஒரு லிஸ்ட், ஒரு பேப்பரை ரெடி பண்ணி வச்சிருக்கேன், பாத்துக்கங்க. இந்த பேப்பர்ல இருக்கக்கூடிய இந்த லிஸ்ட் தான் வந்து நான் படிக்க போறேன். உதாரணமா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைச்சு கிட்டத்தட்ட 4 வருஷம் ஃபைனல் முடிஞ்சதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 234 தொகுதியில வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கிறாரு ஒரு நண்பர். அவர் யாருங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு அரசுக்கு என்னென்ன கோரிக்கைகள் நம்ம வைக்க போறோம் அப்படிங்கிறதையும் விளக்கமா நான் சொல்ல போறேன். அதுக்கு கொஞ்சம் காலதாமதமாகவும் கொஞ்சம் டைம் எடுக்கும். நான் எப்பவுமே 2 நிமிஷம் 3 நிமிஷத்துல வீடியோ போட்டுருவேன். இந்த வீடியோ வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் போச்சுன்னா கண்டிப்பா மறக்காம பாத்துருங்க நண்பர்களே. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எடுக்கக்கூடிய 2026 தேர்தலில் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து இந்த வீடியோ வந்து பாப்புலர் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் கொடுத்திருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நேயர், ஃபர்ஸ்ட் சொந்தம் யாருன்னு கேட்டீங்க, ஜின்னான்னு கொடுத்திருக்காங்க. 2026 முத்துவேல் கருணாநிதி தான் ஆட்சி அமைப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு பாத்தீங்கன்னா பொன்னுசாமி சொல்லியிருக்கிறார். அடுத்த முதல்வர் முத்துவேல் கருணாநிதி மகன் ஸ்டாலின் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மூணாவது பாத்தீங்கன்னாக்கா 16/5/2025 இன்று முதல் நகைக்கடன் தள்ளுபடிக்கு அடகு வைக்க வச்சவங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. 16/5/2025 அடகு வச்சவங்களுக்கு கிடைக்குமா? நான் ஆன்சர் வந்து ஃபைனலா சொல்லிடுறேன். ஓகே, இப்ப நானு பாத்தீங்கன்னா நதியா கவிதைகள்னு சொல்லிட்டு ஒரு நேயர், ஒரு தமிழ் சொந்தங்க கேட்டிருக்கிறாங்க. அவங்க சொன்ன முதல்வர் ஐயாவுக்கு வணக்கம். தருமபுரி மாவட்டம் எங்கள் அரூரில் வசிக்கக்கூடிய எங்களது நகைக்கடன்களை தள்ளுபடி செய்தால் மிக்க மகிழ்ச்சி. முதல்வர் ஐயாவுக்கு கோரிக்கை வைக்கிறோம். அரூர் வட்டம் கூட்டுறவு வங்கியில நாங்க நகை வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. நான் ட்விஸ்ட் ஒன்று வச்சிருந்தேன்னு சொன்ன, அவர் சேக்கலாவதி தான், வேற யாரும் இல்லை. அந்த சேக்கலாவதி யாருன்னு நமக்கு தெரியல. சோ உங்களை அறிமுகப்படுத்திங்க சேக்கலாவதி அவர்களே. அவருக்கு கேள்வி கேட்ட வணக்கம். உதாரணமா தமிழர் ஆட்சி செய்யக்கூடிய, தமிழ்நாட்டில் ஆட்சி செய்யக்கூடிய தமிழர்களாக இருக்கக்கூடிய முதல்வர் அமைச்சர் முதல்வர் அவர்களுக்கு நன்றி. இந்த முறை தள்ளுபடி நீங்க செய்துட்டீங்கன்னாக்கா 234 தொகுதியில 220 தொகுதி நீங்க தான் வர போறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பேராதரவு கொடுத்திருக்கிறாங்க. சோ மகிழ்ச்சியா இருக்கு முதலமைச்சர் அவர்களே. முதலமைச்சருடைய அமைச்சர் பெருமக்களுக்கு எல்லாருக்கும் நான் ஒரு மகிழ்ச்சியை தெரிவிச்சுக்கிறேன். சோ நான் கடைசியில சொல்லக்கூடியதை அந்த அமைச்சர்கள், தமிழ்நாடு முதலமைச்சர் நீங்க செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சிடறேன். ஓகே, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னு சொன்னாக்கா நந்தினி, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுல நகைக்கடனுக்கான தள்ளுபடி கிடைக்குமா? கூட்டுறவு வங்கியில வச்சா மட்டும்தான் தள்ளுபடி கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்தது நாலேஜ் இஸ்டான் பிளே பொன்னி பாரதி அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு கொடுத்துருக்காங்க கோடு வேர்டுல. திண்டுக்கல் மாவட்டம் ஒத்தலக்குண்டுல 6 லட்சம் ரூபாய் ஸ்டேட் பேங்க்ல நான் வச்சிருக்கேன் சார், ஹெல்ப் மீ, சிஎம்க்கு எனக்கு உதவி கேளுங்க, எனக்கு அவங்கள்ட்ட கோரிக்கை வைங்கன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் எட்டாவது வந்து பாரதி பரக்கத்துன்னு சொல்லிட்டு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, ஒரு தமிழ் சொந்தம். அண்ணா, நகைக்கடன் தள்ளுபடி ஒரு பக்கம் இருக்கிறதுனால அக்ரி லோன் மறுபடியும் கிடைக்குமா அப்படின்னு கேட்டுங்க. லாஸ்ட் நான் ஆன்சர் பண்ணிடுறேன். ஓகே, ராணி ராஜா, எப்போது வைக்கணும் சார், எப்போ மீட்கணும்? 2 பவுன் நகை தள்ளுபடி கிடைக்குமா? 2 பவுன் அடகுல இருக்கு, ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு, எனக்கு தள்ளுபடி கிடைக்குமா? என்ன ஆதாரம் நான் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க பரக்கத்து. சோ 10 பாத்தீங்கன்னா அஜ்மல் சையத் அவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. 5 மே 2025 வச்சவங்க நகைக்கடன் வச்சவங்களுக்கு வட்டி கட்டி ரினியூவல் பண்ணணுமா, என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. இதே மாதிரி நிறைய பேர் கேட்டுக்கிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் நான் வருஷம் படிச்சு முடிச்சிடறேன், எல்லாத்தையும் சொல்லிடுறேன். ஏன்னா நான் யாருக்கும் பாகம் பண்ண வரல, எல்லாருக்கும் நான் சொல்லி ஆகணும், டைம் எடுத்துட்டு தான் கவலையா இருக்கு. ஓகே, இப்ப காவியா கேட்டிருக்காங்க, மே மாசம் 2025 நகை அடகு வச்ச எங்களுக்கு தள்ளுபடி கிடைக்குமான்னு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மகாதேவன், உங்க சேனலை எங்க குடும்பத்துல இருக்க 170 பேர் பாக்குறோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு முக்கியமா வந்து இடையில நான் மாதிரி இடம் பிரிச்சு நான் பேசுறேன். உங்க எல்லாருக்கும் டிடி சேனல் சொந்தங்களின் சார்பாக, எங்க டீம் சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் மகாதேவன் உங்க சேனலை பாக்குறோம்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு இல்லையா. அடுத்து ரீஃபா த்ரீமா அவங்க கேட்டிருக்காங்க, நான் மே மாசம் 3 சவரன் வச்சுட்டேன் சார், பரோடா பேங்க்ல தள்ளுபடி கிடைக்குமா? அடுத்தது 15 சொல்றாங்க, நாராயணசாமி, எனக்கு ஹஸ்பண்ட் இல்ல சார், இந்தியன் வங்கியில மே மாதம் அடகு வச்சிருக்கேன், தள்ளுபடி கிடைக்குமா? ஓகே, லோகநாதன் 12 ஜூன் 2024 அடகு வச்சிருந்தா நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்குமா? 17 பாத்தீங்கன்னாக்கா கிருத்திக் நவீன், நான் சார் 5 சவரன் நகை 5 கிராம் 5 பவுன் 100 கிராம் 100 கிராம் சாரி 5 பவுன் 100 மில்லி நகைக்கடன் தள்ளுபடி வச்சு கிடைக்குமா எனக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. எம் ராமர் திருச்சுழி கூட்டுறவு வங்கியில 3 பவுன் 200 மில்லி தள்ளுபடி கிடைக்குமா எனக்கு, நான் நகை கடன் தள்ளுபடி கிடைக்கிறதுக்கு எனக்கு சிபாரிசு பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறார். Krishnaveni Kumar, State Bank of India Indian Bank last 10 வருஷமா 5 சவரன் நகையை அடகு இருக்கு சார், மீட்க முடியல என்னால, வட்டி கட்டி வட்டி கட்டி என்னால ரினியூவல் தான் பண்ண முடியுது, அதனால எனக்கு வந்து நிலமும் எனக்கு இல்லை, அது மட்டும் இல்லைங்க காலேஜ் படிப்பு படிக்கக்கூடிய எனக்கு ஒரு 2 பொண்ணுங்க இருக்குது, அந்த பொண்ணுங்களுடைய நலத்துக்காவது தமிழ்நாடு முதலமைச்சர் எனக்கு தள்ளுபடி பண்ணுவாரா, சிபாரிசு பண்ணுவீங்களா T2 இல்லைன்னு கேட்டிருக்காங்க. எல்லாருக்கும் சேர்த்து நான் ஃபைனலா சொல்லிடுறேன். அது அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா அர்ச்சனா மயிலாடுதுறையில கேட்டிருக்காங்க. மயிலாடுதுறை ராகவி பட்டமங்கல தெருவுல இருந்து கேள்வி கேட்டிருக்காங்க. 3 சவரன் நகை தள்ளுபடி கிடைக்கும்னு இருக்கேன், பிளீஸ் சிஎம் கூட பேசுங்க, எனக்கு ஒரு நல்ல பதில சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா மகாதேவன் விசாலாட்சி கிருஷ்ணகிரி மாவட்டம், 3 சவரன் நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்குமா? 3 சவரன் நகையை இந்தியன் பேங்க்ல வச்சிருக்கேன் கிருஷ்ணகிரி மாவட்டத்துல, எனக்கு என்னுடைய கோரிக்கையை சிஎம்க்கு அனுப்பி பதில் தருமாறு அன்புடன் கேட்டுக்கிறேன் அப்படின்னு. காயத்ரி அண்ணா, கனரா பேங்க்ல 3 சவரன் பிளஸ் 3 சவரன் வச்சிருக்கேன், அக்ரி லோன் அது தள்ளுபடி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம 23 பாத்தீங்கன்னா அலமேலு மே 10, மே 10ஆம் தேதி 2025ல 2.25 பவுன் 2.5 பவுன் வச்சிருக்கிறேன் நானு, எனக்கு தள்ளுபடி கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. 24 பாத்தீங்கன்னா ஸ்ரீ லட்சுமி மதுரையில இருந்து கேட்டிருக்காங்க. இப்போ நகைக்கடன் எந்த மாதம் வைக்கணும், 4 மந்த் முன்னாடியே வச்சாதான் நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும்னு நீங்க சொல்லியிருக்கீங்களே, கொஞ்சம் விவரமா சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா லலிதா குமார், லலிதான்னு சொல்லிட்டு வில்லாபுரத்துல இருந்து எழுதியிருக்காங்க. வில்லாபுரம் எந்த மாவட்டங்கிறத நான் சொல்றேங்க. ஓகே, இந்தியன் பேங்க்ல அடகு வச்சு வட்டி கட்டிட்டு வரேன் சார். கலைஞர் அப்பா மாதிரி அவருடைய மகன் முகம் ஸ்டாலினும் பாரபட்சம் இல்லாமல் அனைத்து வங்கிகளும் தள்ளுபடி செய்தால் புண்ணியமா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 26 பாத்தீங்கன்னா கனரா பேங்க் தள்ளுபடி கிடைக்குமா அண்ணா அஞ்சலி கேட்டிருக்காங்க. அடுத்து ஸ்வர்ணா கேட்டிருக்காங்க. In which month we can gold loan in bank அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகே, எல்லாருக்குமே நான் ஆன்சர் பண்ணிடுறேன். ஓகே, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா 28 பிரம்பாலயாடான்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. அது தெலுங்கு லாங்குவேஜ்ல கேட்டிருக்காரு, என்ன ஸ்லாங்குன்னு தெரியல எனக்கு. சாரி, 5 பவுன் 3 பவுன் 3.25 பவுன் கூட்டுறவு வங்கியில நான் தனித்தனியா வச்சிருக்கிறேன், எனக்கு தள்ளுபடி கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு. லலிதா அசோக் குமார் அடுத்தது கேட்டிருக்காங்க. 24ல எத்தனையோ நல்ல காரியம் பண்ணியிருக்கிறாங்க மகளிர் சகோதரிகளுக்காக ஸ்டாலின் அண்ணா நிறைய சௌகரியங்களை செஞ்சு கொடுத்திருக்கிறாரு, தள்ளுபடி செய்யறதுக்காகவும் உதவி செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபைனலா பாத்தீங்கன்னாக்கா 30 காயத்ரி வந்து ஃபைனலா கேட்டிருக்காங்க. அதாவது என்னுடைய நகை வந்து 3 சவரன் வச்சிருக்கோம், பிளஸ் 3 சவரன் ரெண்டு தனியா வச்சிருக்கேன், ரெண்டுமே தள்ளுபடி கிடைக்குமா, ஒண்ணு கிடைக்குமா? இப்படி பலதரப்பட்ட மக்கள் கேட்டிருக்கிற அடிப்படையில நான் சிஎம்க்கு வந்து முக்கியமா அந்த 20-30 பேருடைய கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த வங்கியில வச்சா நமக்கு தள்ளுபடி கிடைக்கும்னா இப்போதைக்கு கூட்டுறவு வங்கி சொல்லியிருக்காங்க. கலைஞர் இருக்கும்போது வந்து அனைத்து பொதுத்துறை வங்கிகளுக்கும் தள்ளுபடி கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. ஒரே குடும்பத்துல வந்து ஒருத்தருக்கு மட்டும்தான் தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம 3 பவுன் பிளஸ் 3 பவுன் வச்சிருக்கீங்களே, அதுல ஒண்ணுதான் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் உத்தரவாதமா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது அத்தனையும் வந்து சிஎம் செல்லுக்கு நான் அனுப்பி அவங்கள்ட்ட இருந்து நல்ல பதிலை எதிர்பார்க்கிறேன். இந்த வீடியோ வந்து 15/5/2025 நான் கேள்வி கேட்டிருந்தேன். எல்லாருடைய அனுதாபங்கள், உங்களுடைய ஆலோசனைகளை சிஎம்க்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை 30 பேருக்கு மேல இப்ப வந்திருக்குது. இருந்தா தமிழ் சொந்தங்களே, யாருக்கும் உங்களுடைய பேரை நான் சொல்லலைன்னு சொன்னாங்க, என்ன வருத்தப்படாதீங்க, மன்னிக்கவும். அதே சமயத்துல எல்லாருடைய லிஸ்டையும் நம்ம படிச்சோம்னா 1 மணி நேரம் ஆயிடும். யாரும் பாக்குறதுக்கு தயாரா இருப்பாங்களா இல்லையான்னு தெரியல. நான் வந்து நம்ம சொந்தங்களுக்கு, டிடி சேனல் சொந்தங்களுக்கு உங்களுக்காக பாடுபட நான் தயாரா இருக்கிறேன். பயிர்க்கடன் வச்சவங்களுக்கு நீ கேள்வி கேட்டிருக்கீங்க. பயிர்க்கடன் வச்சவங்களுக்கு ஒண்ணுதான் கிடைக்கும், பயிர்க்கடன் மட்டும் தள்ளுபடி கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும், ஏதாச்சும் ஒண்ணுதான் கிடைக்கும். அதே மாதிரி கல்வி கடனா இருக்கட்டும், மகளிர் சுய உதவி குழு கடனா இருக்கட்டும், ஏதாச்சும் ஒண்ணு மட்டும் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் பெருமக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க.
அது மட்டும் இல்லாம நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களும் தெரிவிச்சிருக்க அடிப்படையில அவருடைய தனிச்செல்லுக்கு இந்த வீடியோவை நான் ஃபார்வர்ட் பண்ணி நல்ல பதிலுக்காக காத்திருக்கக்கூடிய தமிழ் உள்ளங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் தெரியப்படுத்துறேன். அதாவது நான் கேள்வி கேட்டதுக்கு ஆன்சர் பண்ணேன் அத்தனை பேருக்கும் டிடி சேனல் டீம் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவுக்கு பதில் நல்ல செய்தியை உங்கள்கிட்ட நான் அடுத்த வீடியோவில் நான் சொல்றேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும், உங்க உற்சாகத்தை கொடுக்கும். என்னுடைய பேரை படிச்சுட்டாங்க, என் குடும்பத்தை பத்தி சொல்லிட்டாங்க அப்படிங்கக்கூடிய உற்சாகத்துல அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுடைய மீண்டும் வந்து நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.